திண்டுக்கல்லில் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்த இரு இளைஞர்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் முகாம் அலுவலக சுற்றுச்சுவரில் மோதி விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு, ஒருவர் படுகாயத்துடன் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதி. திண்டுக்கல் அருகே உள்ள பாலகிருஷ்ணாபுரம் ஏர்போர்ட் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெகதீஷ் மற்றும் சந்தோஷ். இவர்களில் இருவரும் நண்பர்கள் என கூறப்படுகிறது. சுமார் ஐந்து மணி அளவில் திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் இருந்து பாலகிருஷ்ணாபுரம் ரவுண்ட் ரோடு தாலுகா காவல் நிலையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் சாலையில் இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக வந்துள்ளனர். வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாமல் சாலையின் எதிரே இருந்த திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் முகாம் அலுவலகத்தின் சுற்றுச்சுவர் மீது மோதியதில் சுற்றுச்சுவர் உடைந்து சுக்குநூறானது. இதில் சம்பவ இடத்திலே மூளை சிதறி ஜெகதீசன் என்ற இளைஞர் உயிரிழந்தார். மேலும் சந்தோஷ் என்பவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் மீட்கப்பட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து திண்டுக்கல் நகர் வடக்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்து கட்டுப்பாட்டை இழந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் முகாம் அலுவலக சுற்றுச்சுவரிலே மோதி இளைஞர் உயிரிழந்த சம்பவம் திண்டுக்கல் நகர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.